முதலாம் சுற்றுல அம்மான் ranilwickremesinghe வெல்லாவிட்டாலும் இரண்டாம் சுற்றுல அம்மான் ranilwickremesinghe வெல்லுவார்னு நான் நம்புறேன். உங்களுக்கு தெரியும், ஒரு பிரபாகரன் இருக்கைகள் இருபத்தி ரெண்டு ஆசனங்கள் கிடைக்கும். அது பிறகு களவு வேஞ்ச கட்டதும்பா வந்தது போல இன்றைக்கு எத்தனையோட இருக்கணும். தென்னிலங்கைக்கு காட்ட வேணும், இந்தியாவுக்கு காட்ட வேணும், சர்வதேச சமூகத்துக்கு காட்ட வேணும் என்று அண்டையிலிருந்து சொல்லி வந்தது. ஐக்கியம், ஒற்றுமை, விளைவுலகு காட்ட வேணும் என்றெல்லாம் சொல்லி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீரா பிரச்சனையாக வச்சிருக்கிறதான் இபிடிபியினுடைய கட்சி உறுப்பினர்கள் செயல்பாட்டாளர்களுடையலான கலந்து அவர்களுடையலான ஒரு கலந்துரையாடல். விசேடமாக ஒரு தேர்தல் ஒன்று நடைபெற இருக்கிறபடியினால் இந்த தேர்தல் எங்களுடைய வேலை திட்டங்கள், முன்னேற்றங்கள் அது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல்.
அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இடையில் தேர்தல் ஒப்பந்தம் ஒன்று நிலவி வருவதாக கூறி வருகிறார். இது இது உண்மையா அல்லது தொடர்பாக
நாங்கள் மூன்று பேருக்கும் இடையில யார் கூறி வர்றது? அவர்
தேர்தல் மேடையில் கூறி வருகிறார். ranilwickremesinghe அவர்களுக்கும் அனுரகுமார திசாநாயக்க இடையில ஒரு தேர்தல் ஒப்பந்தம் ஒன்று
இல்லை, அதுல யாருக்கும் இடையில எந்த ஒப்பந்தம் இருக்கிறதா எனக்கு தெரியாது.
தமிழ் தரப்பு, அதாவது தமிழரசு கட்சி இன்றைய தினம் முழுமையாக சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவிக்கின்றார்கள். இதனால் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய வாக்கு எடுத்த மாற்றம்
இல்லை, அதன் அதற்கான ஒரு காலம் இருந்தது. இப்போ அவர்களை பற்றி மக்கள் பொருட்படுத்துகிற மாதிரி எனக்கு தெரிய இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், இப்போ வவுனியாவில் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூடி அந்த சஜித்தோடு ஏற்பட்ட இணக்கம் சம்பந்தமாக சஜித்தினுடைய சஜித் பிரேமதாசாவினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் சம்பந்தமாக கலந்துரையாடினவர். அதில் தமிழரசு கட்சியினுடைய பெரும்பான்மை உறுப்பினர்கள் தாங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க வேணும் என்று முடிவெடுத்ததாகவும், அதே நேரத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த தான் அதை ஏற்றுக்கொள்ள நடு வெளியேறினதாகவும், அதே நேரத்தில் தமிழரசு கட்சியினுடைய தான தலைவர் மாவசேனாராஜா அவர்கள் அந்த கூ அந்த கூட்டத்தில் அதை ஏற்றுக்கொண்டு யாழ்ப்பாணம் போகிற வழியில் கிளிநொச்சியில் இன்றைக்கு பொது வேட்பாளருடைய கூட்டத்தில் உஷார் பேச்சு பேசி போட்டு போனதாக தகவல் இருக்கு. உங்களோட தகவல் எப்படி? அப்படிதானே? அதே அப்போ இந்த தமிழ் கட்சிகள் பொதுவாக எழுபத்தி நாலாம் ஆண்டில் இருந்து எழுபத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ஐக்கியப்பட வேணும், எல்லாரும் தமிழர்கள் ஐக்கியப்பட வேணும், தென்னிலங்கைக்கு காட்ட வேணும், இந்தியாவுக்கு காட்ட வேணும், சர்வதேச சமூகத்துக்கு காட்ட வேணும் என்று அண்டையிலிருந்து சொல்லி வந்தது. ஆனால் அதில் எந்த உண்மையும் இல்லைன்றதை வரலாறு நிரூபித்து வருது. ஏனென்றால் அவர்கள் அண்டையிலிருந்து இன்று வரை ஐக்கியம், ஒற்றுமை, வெளியுலகு காட்ட வேணுமென்றெல்லாம் சொல்லி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீரா பிரச்சனையாக வச்சிருக்கிறதான் வரலாற்றில் பதியப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்கள் தங்களோட சுயலாபங்களுக்காக வாக்குகளை எப்படி அபகரிக்கலாம், வாக்குகளை எப்படி எடுக்கலாம், ஆசனங்களை எப்படி கைப்பற்றலாம் என்றதெல்லாம் அதனுடைய போக்கு. அப்படின்னா அது மக்கள் மத்தியில் பெருசாக எடுபடும் என்று நான் நினைக்க இல்லை. உங்களுக்கு தெரியும், ஒரு பிரபாகரன் இருக்கைகள் இருபத்தி ரெண்டு ஆசனங்கள் கிடைக்கும். அது பிறகு களவு வேஞ்ச கட்டரும்பா வந்தது போல இன்றைக்கு எத்தனையோட இருக்கணும் ஆறு. அப்போ அது எடுபடாதுன்னு நான் நம்புகிறேன். இப்போ நாங்களும் உங்களுக்கு தெரியும், பல கூட்டங்களை போய் ம முல்லைத்தீவில் நாலு நாலஞ்சு கூட்டங்களை போட்டுட்டு வந்திருக்கிறோம். அப்போ எங்கட கட்சிக்கும் ஆக்கள் திரண்டு வருகினோம். இப்போ அவையிலெல்லாம் எங்கட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு வாரதாகவும் ஏற்றுக்கொண்டு போகிறதாகவும் தான் எங்களுக்கு புலப்படுது. அதாவது ranilwickremesinghe வெல்ல வேணும் என்ற விருப்பமும் வெல்லுவார் என்ற நம்பிக்கையும் இருக்குது. என்றால் நாடு இன்றைக்கு இருக்கிற நிலையில் அவரால் தான் நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாத்து முன்னோக்கி கொண்டு முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். கடந்த ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் நிரூபிச்சிருக்கிறார். அப்போ நாடு நாட்டு மக்களோட மாத்திரம் நாங்கள் இதை நிறுத்த இல்லை, வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய நலன்களும் அதோடு சேர்ந்து சம்பந்தப்பட்டிருக்கிறதா தான் நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், பல தரப்பட்ட கணிப்புகள் வந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு அமைப்புகளும் தங்களுடைய விருப்பத்தை அந்த கணிப்புக்கு ஊடாக வெளிப்படுத்தி இருக்கணும். அதுகளை கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது முதலாம் சுற்றில் அம்மான் ranilwickremesinghe வெல்லாவிட்டாலும் ரெண்டாம் சுற்றில் அம்மான் ranilwickremesinghe வெல்லுவார்னு நான் நம்புகிறேன். அந்த துறை சார்ந்தவர்களோடு கலந்துரையாடி கொண்டு வந்த நான் இப்போ அவர்களும் இந்த கருத்தால் ஒரு உண்மை இருக்குது, நியாயம் இருக்குது என்று சொல்கிற மாதிரி இருக்குது.
இரண்டாம் தெரிவில வெள்ளையாள் இரண்டாம்.
ஆ இல்லை, முதலாவதுல வெல்ல வேணும், முதலாவதுல வெல்லாவிட்டாலும் ரெண்டாவதுல வெல்ல முடியும் என்று.